பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரனின் அமமுகவுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஓ பன்னீர்செல்வம் மற்றும் ஜி.கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடிக்கிறது.
பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்கனவே 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நேற்று தமிழ்நாடு பாஜக தலைமை அலுவலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தை டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. இதற்கான ஒப்பந்தத்தில் டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் கையெழுத்திட்டனர். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன் தங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கினால் கூட போதும் என்று கூறியதாக தெரிவித்தார்.
அவங்க முதல்ல எனக்கு வேற நம்பர் சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த தொகுதிகளை ஒத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பல கூட்டணிகள் வர்றப்ப சில தொகுதிகளை அவங்க என்னிட்ட அதை வேணும்னு கேட்குறப்ப நான் கொடுத்தேன். கடைசியாக இந்த 2 தொகுதிகளையும் நாங்கள் போட்டு, இன்னும் சொல்ல போனால் நான் எங்களுக்கு ஒரு தொகுதி கூட இருந்தால் கொடுங்க, ஏன்னா கூட்டணிக்கு எது கொடுக்கணும்னா கொடுங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை நீங்கள் வந்து குறைந்தபட்சம் 2 தொகுதிகளாவது போட்டியிடணும்னு அவங்க சொல்லி தான் 2வது தொகுதியை இன்றைக்கு கொடுத்தேன்.
இந்த நிலையில் அமமுகவுக்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே ஏசி சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தேவநாதனின் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் ஆகியவற்றுக்கு தலா ஒரு தொகுதிகளை பாஜக ஒதுக்கியுள்ளது. இதேபோல் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் பெரம்பலூரில் IJK போட்டியிட உள்ளதாக கட்சித் தலைவர் ரவி பச்சமுத்து தெரிவித்தார்.
என்டிஏ கூட்டணியில் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஓரிடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை மிக சந்தோஷத்துடன் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆமாம், மீண்டும் பெரம்பலூர் தான். பெரம்பலூர்ல ஏற்கனவே நிறைய ஒர்க் பண்ணி வச்சதுனால நாங்கள் அதே தான் கேட்டோம்.
பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் ஜி.கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடிக்கிறது. வாசன் 4 தொகுதிகள் வரை கேட்ட நிலையில் 2 தொகுதிகள் மட்டுமே கொடுக்க பாஜக முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
தேர்தலுக்கான எண்ணிக்கைகள், எந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு, அதேபோல வேட்பாளர்கள் அதிக வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான நல்ல சூழல், அதற்கு ஏற்றவாறு களப்பணி, இவைகளெல்லாம் இந்த கூட்டத்திலே மிக நுட்பமாக ஆலோசனை செய்தோம். மீண்டும் அவர்களோடு கலந்து பேசி இறுதி முடிவு எடுக்கப்படும்.
இதேபோல் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொகுதி பங்கீடு தொடர்பான பாஜக குழுவினருடன் 2.5 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் உடன்பாடு ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசித்து முடிவு அறிவிக்கப்படும் என ஓ பன்னீர்செல்வம் கூறினார்.
இன்றைக்கு நீண்ட ஆரோக்கியமான பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது. எங்களுடைய மாவட்ட கழக செயலாளருடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் நல்லதொரு முடிவினை எடுத்து நாளை மதியமும் அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக பண்ருட்டி ராமச்சந்திரன் இல்லத்தில் ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தினார். தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் போக சுமார் 20 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட வாய்ப்புள்ளது.
அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வரும் 24ஆம் தேதி முதல் மக்களவைத் தேர்தல் பரப்புரை மேற்கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக கூட்டணியில் அமமுக இடம்பெற்றுள்ள நிலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார்.